ஆண்டவர் சொல்றாரு, ஆலோசனையையும் ஞானத்தையும் பற்றி நான் உனக்கு முக்கியமானவைகளை எழுதவில்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் எல்லா வேத வசனங்களையும் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் முதல் வசனம் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும், ஆம் கிறிஸ்துவே சீக்கிரமாய் வாரும் என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை வரைக்கும் தேவ பிள்ளையே எல்லாமே எனக்கு முக்கியம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவனை ஆராதிப்பது முக்கியம், பரிசுத்தமாய் வாழ்வது முக்கியம், ஒழுக்கமாய் இருப்பது முக்கியம், தேவனுக்கு பயப்படுவது முக்கியம், குடும்ப பொறுப்புகளை கவனிப்பது முக்கியம், பிள்ளைகளை வளர்த்தி ஆளாக்குவது முக்கியம், ஆமென், வசனங்களை படிப்பது முக்கியம், தேவனுக்கு கொடுப்பது முக்கியம், தேவனை பிரியப்படுத்துவது முக்கியம், தேவனுக்கு கீழ்ப்படிவது முக்கியம். எதை நிராகரிப்பீர்கள் இது வேண்டாம் என்று? எல்லாமே முக்கியம். ஆமென். என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முக்கியம் என்று யோசிக்கிறீர்களோ, நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஏதோ ஒன்றை அடைய துடிக்கிறீர்கள், ஏதோ ஒரு உயர்வுக்குள் போகிறீர்கள் என்று அர்த்தம். ஆமென். என்றைக்கு அலட்சியப்படுத்துகிறீர்களோ, ஆமென், சில பேருக்கு அப்பாவை கண்ட அலட்சியம், அம்மாவை கண்ட அலட்சியம், உருப்படவே மாட்டீங்க. ஆமென். எழுதி வச்சுக்கோங்க. ஆமென். சில நேரம் பாருங்க, பெண் பிள்ளைகள் எல்லாம் ஒன்றை கற்றுக்கொள்ளட்டும் என்று தாய்மார்கள் சொன்னா கூட கேட்கக்கூடிய இருதயம் அவர்களுக்கு இன்றைக்கு இல்லை. வீட்டுல வேலை செய்யாதவங்க எப்படி நீங்க ஆபீஸ்ல போய் செய்ய போறீங்க? ஆமென். எத்தனையோ பெண் பிள்ளைகள் இன்றைக்கு தாய்மாரோட WWல தான் இருக்கிறாங்க. இல்ல, தித்து தித்து பேசுறது, அலட்சியங்கள். ஆமென். தேவ பிள்ளையே, வாழ்க்கையில ஒவ்வொரு படியும் முக்கியங்க, ஒவ்வொரு நாளும் முக்கியம், ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வாழ்க்கையில முக்கியம். ஆமென். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு இந்த ஆராதனை முக்கியம், இந்த வார்த்தைகள் எனக்கு முக்கியங்க. ஆமென். நான் சொல்லுகிற 100 வார்த்தையில ஒரு வார்த்தை உங்க இருதயத்துல விழுந்தா, ஆமென், அது உங்களை உயர்த்த துடிக்கும் என்பதை மறந்து போக கூடாது. ஹல்லேலூயா. ஆமென்.